தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில மையத்தில் மத்திய செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் த. அமிர்தகுமார் தலைமையில் சென்னை திருவல்லிக்கேணி மைய அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது முக்கிய தீர்மானங்களான பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் சங்க அங்கீகார நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் மாநில மாநாடு சென்னையில் நடத்துவது எனவும் இம்மாநில மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக முதல்வர் அவர்களை அழைப்பது என்றும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஒன்றியத்தின் பல்வேறு அணிகள் உள்ள நிலையில் அதற்கான பொறுப்பாளர்களை நியமனம் செய்ய மாநில தலைவருக்கு செயற்குழு மூலம் அதிகாரம் வழங்குவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் சங்கத்தின் பொது தேர்தல் ஜூன் மாதம் நடந்திருக்க வேண்டும், ஆனால் நூற்றாண்டு விழா மற்றும் மாநில மாநாடு சிறப்பான முறையில் நடத்திட வேண்டும் என்ற காரணத்தால் ஆறு மாதங்கள் ஒத்திவைப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் பணிபுரியும் அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களின் நிலுவை கோரிக்கைகளை முதலமைச்சர் அவர்கள் கனிவுடன் பரிசீலித்து நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு அனைத்து அரசு கல்லூரி யு ஜி சி தகுதி கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கத்தை இணைப்பு சங்கமாக இணைத்துக் கொள்வதென இந்த செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டது. இதேபோல் பல கோரிக்கைகள் முன்வைத்து நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் தே. விக்டர் பால்ராஜ், மாநில பொருளாளர் ப. தில்லைக்குமரன் உட்பட அனைத்து மாநில நிர்வாகிகள் திரளாக மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.